மீனராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? ஏன்னா ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஏழரை சனி பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் ரவுண்டு பிரச்சனையை தரும். செகண்ட் ரவுண்டு பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நல்லதே செய்யும். ஆனாலும் கூட ராசியில் சனி இருந்தாலும் உங்களுக்கு பாருங்கள் பிளெஸ்ஸிங், கடவுளுடைய அனுகிரகத்தால் குரு பார்வை இருக்கிறது. அப்போது ஏழரை சனியுடைய தாக்கம் என்பது அறவே இருக்காது. மாறாக தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு தொழிலில் செய்யக்கூடிய தொழிலாகட்டும் உத்தியோகத்திலும் நீங்கள் வந்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. அதோடு மட்டுமல்ல, ராசியை குரு பார்த்தார், ராசிநாதன் ராசியை பார்க்கிறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கிறார். தாமதம் இருக்கும் ஒழிய தடைகள் ஏற்படாது. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி அஞ்சில குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்க போகிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு வாரம். மற்றபடி ஆறில் கேது, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். ஏழு குடையவன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். நாலு குடையவனும் எட்டாம் இடத்தில். மறைந்த புதன் நிறைந்த தனம் இருந்த போதிலும் ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க, சொல்லி புரிய வைப்பே வைக்கிங்க. மற்றபடி கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட சலசலப்பு ஏற்படும். மற்றபடி ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் சூப்பராக ஆட்சி பீடம் ஏறி குரு பார்வையில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதனால் பாக்கியமான ஒரு வாரம். உங்களை பொறுத்தவரையிலும் வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க. இந்த ராகு பகவான் பன்னெண்டில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அதில் குறிப்பாக ஒன்பது குடையவன் செவ்வாயாக இருந்து குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் அசையா சொத்துக்கள் வைத்திருக்கும் அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான யோகம், காலம், நல்ல வருமானம். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், அரசியல்வாதிகள், அரசியல் அதாவது அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள் எல்லோருக்கும் ஒரு பொற்காலம். என்ன பத்தாம் இடத்தை சனி பார்க்குது, அதனால் கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தான் போகுது. பாருங்கள், பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார். ஸோ தொட்டதெல்லாம் லாபம், லாபம், சந்தோஷம்.